கௌரவித்துவிட்டு செல்ல வேண்டும் என்று காத்திருந்து உங்களை சந்திக்கிறோம். இந்த அருமையான பணியை செய்து கொண்டிருக்கும் தலைவர் ஜவஹர் அலி, நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த கடந்த 6 மாத காலமாக துவங்கிய இந்த முதியோர் காப்பகம் நடைபெற்று வருவதாக நம்முடைய ரொட்டேரியன் சார் இந்த நிர்வாகி சொன்னாங்க. ஒரு நல்ல பணி. காசி ராமேஸ்வரம் போகிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் எங்களுக்கு அந்த புண்ணியம் உங்களால் கிடைக்குது. முக்கியமாக இந்த பகுதியில் நிறைய லயன்ஸ் ரோட்டரிலாம் இருக்காங்க. இப்படி வர ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சரியாக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சிறப்பான ஒரு முறையில் நிறைவடையும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, என்னுடன் இங்கே இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் உடனடி முன்னாள் ஆளுநர், கூட்டு மாவட்ட பொருளாளர் திரு PMJ Imayavaramban, இங்கே வருகை தந்திருக்கும் முதல்நிலை ஆளுநர் PMJ lion D Manivannan அவர்கள், என்னுடன் வந்திருக்கும் சங்கத்திலிருந்து வந்திருக்கும் மாவட்ட தலைவர் முருகானந்தம் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் பொங்கல் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.